கும்பகோணம் அருகே தனியார் பள்ளியில் மாணவர் மாணவியர்களுக்கான சிலம்பம் போட்டி நடைபெற்றது. பல்வேறு பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவியர் ஏராளமானோர் பங்கேற்பு. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் கார்த்தி வித்யாலயா பள்ளியில் மாவட்ட அளவிலான சிலம்பம் போட்டியானது நடைபெற்றது. இப்போட்டியில் கும்பகோணம் பகுதியை சுற்றியுள்ள பல்வேறு பள்ளிகளில் இருந்து 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். சிலம்பம் என்பது தமிழர்களின் பிரத்யேக தற்காப்பு கலை மற்றும் வீர விளையாட்டு ஆகும். சுமார் 5000 ஆண்டுகள் பழமையான வீர விளையாட்டாக அறியப்படும் தமிழர்களின் பாரம்பரிய பெருமைமிக்க சிலம்ப விளையாட்டை பாதுகாக்கவும், மாணவ மாணவியர்கள் அறிந்து கொள்ளச் செய்யும் நோக்கத்திலும் இந்த விளையாட்டினை பள்ளி தாளாளர் கார்த்திகேயன் ஏற்பாடு செய்திருந்தார். சிலம்பம் போட்டி மாணவ மாணவிகளுக்கு தனி தனியாக வயதில் அடிப்படையில் நடைபெற்றன. போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. சிறப்பாக விளையாடி வெற்றி பெற்று முதல் பரிசு பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு தங்கப் பதக்கமும், இரண்டாம் பரிசு பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு வெள்ளிப் பதக்கமும், மூன்றாம் பரிசு பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு வெண்கல பதக்கமும் வழங்கப்பட்டது. ஒற்றை கம்பு சுற்றுதல், இரட்டை கம்பு சுற்றுதல், சிலம்பச் சண்டை என்று மூன்று விதமாகவும் நடைபெற்றது. இப்போட்டியில் சிறப்பாக விளையாடிய மாணவ மாணவியர்களை பாராட்டி பாராட்டு சான்றிதழையும் பதக்கங்களையும் பன்னாட்டு பள்ளி தாளாளர் பூர்ணிமா கார்த்திகேயன் வழங்கினார்கள். இப்போட்டியில் மாணவ மாணவியர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.